ஸ்ரீ குருப்யோ நமஹ. நிறைய பேர்கிட்டேருந்து ஒரு கேள்வி ரொம்ப காமனாக வருது. என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு பூஜையில் நம்ம வந்து மஞ்சப்பொடி பிள்ளையார் பிடிச்சி வச்சா அந்த மஞ்சள் பிள்ளை மஞ்சப்பொடி பிள்ளையாரை என்ன பண்ணணும்? அதே மாதிரி ஒரு கலசத்தை வச்சுருக்கோம், அந்த கலசத்தில் ஜலத்தை ரொப்பி அதில் மாவலையை போட்டு மேலே தேங்காய் வச்சுருக்கோம். இந்த தேங்காவை என்ன பண்ணணும்? யூஸ் பண்ணலாமா கூடாதா? அதே மாதிரி இந்த மஞ்சப்பொடி பிள்ளையாரை என்ன பண்ணுறது? இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சப்பொடி பிள்ளையார் எப்பெல்லாம் பிடிச்சி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசலாம். ஏதான ஒரு விசேஷமான பூஜை இருந்தால் மஞ்சப்பொடி பிள்ளையாருக்கு ஒரு வைசிஷ்டியம் உண்டு. மஞ்சப்பொடி பிள்ளையாரை பிடிச்சி வைக்கிறது அப்படின்னு விட்டு கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் மஞ்சப்பொடி எடுத்து ஜலத்தை கல கலந்து அதை ஒரு கோன் மாதிரி பிடிச்சி திரிகோணம் மாதிரி பிடிச்சி அதை வச்சு அதுக்கப்புறம் மஞ்ச ஹந் ஹரித்ரா பிம்பம்னு அதுக்கு பேர். அந்த ஹரித்ரா பிம்பத்தில் வந்து வந்து பூஜை பண்ணுறது அப்படின்னு வச்சுருக்கோம். அது வந்து ஒரு ஸ்பெஷல் பூஜை. ஸ்பெஷல் பூஜை இப்போ நவராத்திரி இருந்தது. நவராத்திரியில் முதல் நாள் அன்னைக்கு இந்த ஹரித்ரா பிம்பம் மஞ்சப்பொடி பிள்ளையாரில் பூஜை பண்ணி ஒம்பது நாள் எனக்கு வந்து நிர்விக்னமாக ஒரு ப்ராப்ளமும் இல்லாதக்கு இந்த நவராத்திரி பூஜையை பண்ணணும் அப்படின்னு ஒரு நாள் முதல்ல பூஜை பண்ணிவிட்டா அதுக்கப்புறம் அடுத்த நாள்லேருந்து கணபதி ஸ்லோகம் சொன்னதான் ஒரு ஸ்லோகம் ஆரம்பத்தில் சொன்னால் போருமே தவிர டெய்லி டெய்லி மஞ்சப்பொடி பிள்ளையாரை பிடிச்சி வச்சுக்க வேண்டாம் நவராத்திரியில். அதே மாதிரி ராமநவமியாக இருக்கட்டும், கிருஷ்ண ஜென்மாஷ்டமியாக இருக்கட்டும், வேறு எந்த காரடையார் நோம்பாக இருக்கட்டும், வரலட்சுமி விரதமாக இருக்கட்டும், எந்த பூஜை பண்ணி கலசம் வச்சாலும் இல்லாட்டா ஃபோட்டோவுக்கு பூஜை பண்ணாலும் என்ன பண்ணாலும் விசேஷமான வருஷத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இப்படி வர பூஜைகள்லாம் இருக்கே, நவராத்திரியில் ஒம்பது நாள் வருது. ஸோ இது மாதிரி இடத்துல தான் இந்த மஞ்சப்பொடி பிள்ளையாரை வச்சுக்கணும். நித்திய பூஜைக்கு மஞ்சப்பொடி பிள்ளையார் டெய்லி டெய்லி பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கு வந்து ஃபோட்டோவோ இல்லாட்டா அந்த இது விக்கிரகமோ கணபதி விக்கிரகமோ இதில் வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாக்கி சுவாமி எல்லாம் பூஜை பண்ணலாம் அப்படின்னு ரூல் இருக்குது. ஸோ அந்த மஞ்சப்பொடி பிள்ளையாரை வச்சு பூஜை பண்ணணும் ஃப்ரெஷ்ஷாக. அப்படி இப்போ இந்த மஞ்சப்பொடி பிள்ளையாரை பூஜை பண்ணியாச்சு, பூஜையெல்லாம் முடிந்தாச்சு முடிஞ்சாச்சு. இப்போ அதை என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால், அடுத்த நாள் வீட்டில் இருக்கிற ஸ்திரீகளுக்கு அந்த மஞ்சப்பொடி பிள்ளையாரை கொடுத்து விட்டு சுமங்கலி ஸ்திரீகள்லாம் அந்த மஞ்சப்பொடி பிள்ளையாரை வந்து கிண்ணத்தில் கொஞ்சம் ஜலம் விட்டு குழச்சி உடம்புல தடவிக்கணும், தாலியில் தடவிக்கணும், முகத்தில் தடவிக்கணும், கழுத்து உடம்புல தடவி எப்படி மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறோமோ ஸ்திரீகள்லாம் எப்படி குளிக்கிறாளோ அதே மாதிரி இந்த மஞ்சப்பொடி பிள்ளையாரை வந்து சௌபாகியத்துக்கும் சௌமங்கல்யத்துக்காகவும் ஸ்திரீகள் வந்து உடம்புல தேய்ச்சிண்டு குளிக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த தேங்காவை என்ன பண்ணுறது? கலசத்துக்கு மேலே வச்சிருக்கே தேங்காவை, அதை நம்ம வந்து வீட்டுக்கு பிரயோகத்துக்கு எடுத்துக்கலாம். பிரயோகம்னா என்னென்னா ஒரு ஸ்வீட்டு பண்ணலாம். தேங்காய் பர்ஃபியோ தேங்காய் போட்டு ஒரு ஸ்வீட் பதார்த்தமோ அதை பால் எடுத்து அதை வேறு ஏதானு பண்ணுறதோ அப்படின்னு பண்ணி அதை வந்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கலசம் இருக்கிற சமயத்தில் பூஜை பண்ணுற சமயத்தில் அந்த தேவதாவோட சாநித்தியம் அதில் இருக்குது. ஆனால் அதை பூஜை முடிஞ்சு தேவதையை யதாஸ்தானம் பண்ணியாச்சு எல்லாம் முடிஞ்சிருத்துன்னா அது தேங்காவாக மாறிடும். ஸோ அதனால் அது தேங்காவை நம்ம வந்து யூஸுக்கு எடுத்துக்கலாம். இப்படிங்கிறது ஒரு விஷயம். ஏன்னா இது நிறைய பேர் கேட்குற கேள்வி, என்ன பண்ணுறது, தூர போடணுமா வச்சுக்கணுமா? அதுக்கு இப்போது அந்த ரெண்டு பதில் சொல்லிட்டேன். இந்த விஷயத்தை வந்து நீங்கள் நிறைய பேருக்கு அந்த வீடியோவை இந்த வீடியோவை அனுப்பிச்சேன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியும், அவளும் சந்தோஷப்படுவா. அது மாதிரி நீங்கள் அதை அனுப்ப அனுப்புங்கோ. நமோ நமः.